இது செல்ல இந்த மாதிரி இருக்கும் பாருங்க, விபூதி கவர். அவருக்கான அதிர்ஷ்ட பரிசு பேரு
ரிஷபாஸ்.
என்னது? ரிஷபாஸ்ரீயா? பேச்சே வரலையே. அவர்களுக்கான பரிசினை நமது ஊர் செயலாளர் அப்பா மகளுக்கு வழங்குகிறார். இந்த கவர் இதுவும் பிரசன்டேஷன் தான். பேர் என்னமா? சூர்யா அவர்களுக்கான பரிசினை ஊர் செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். Son of Alagesan. பேர் என்னமா?
தானம்மாள்.
தானம்மாள் அவர்களுக்கான பரிசினை நமது ஊர் செயலாளர் வழங்குவார். தொடர்ந்து போட்டி உடனடியாக மேடைக்கு வரும். போட்டி விதிமுறை ஏற்கனவே சொல்லியாச்சுல்ல, வாங்க பார்க்கலாம். ஒரு கொஸ்டின். ஒரே நேரத்தில் இரண்டு பேர் பிறக்கிறார்கள், ஆனால் இருவருக்கும் வெவ்வேறு பிறந்த நாள். எப்படி? ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் பிறக்கிறார்கள், இருவருக்கும் வெவ்வேறு பிறந்த நாள். டிஃபரெண்ட். நான் என்ன சொன்னேன்? ஒரே நேரத்தில். கேள்வியை நல்லா புரிஞ்சுங்க. நாட்கள் வேறெல்லாம் கரெக்ட், அது என்னன்னு சொல்லுங்க. ஒரே நேரத்தில் இரண்டு பேர் பிறக்கிறார்கள், ஒரே டைம். இப்போ 3:40ன்னா 3:40 அந்த டைம்ல பிறக்கிறாங்க. ஆனா இருவருக்கும் வெவ்வேறு பிறந்த நாள். அது எப்படி? ஒருத்தர் ஒரே சமயத்துல பிறக்கிறாங்க, ஆனா வெவ்வேறு பிறந்த நாள் எப்படி இருக்க முடியும்? வெளியே இருந்து சொல்ல வேண்டாம். ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் பிறக்கிறாங்கம்மா, ஒரே சமயம், ஒரு டைம் வச்சுக்கலாம். ஒரே சமயத்துல ரெண்டு பேர் பிறக்கிறாங்க. நீங்க சொல்லலாம் 12 மணி, ஒருத்தர் 12:01, அப்படியெல்லாம் கிடையாது. 12:01ன்னா இன்னொரு நாளா போயிடும். 3:40க்கு பிறக்கிறாங்க. நீங்க வச்சுங்க. எந்த நாள் வேணாலும் எடுத்துக்கலாமா. ஒரே நேரத்துல ரெண்டு பேர் பிறக்கிறாங்க, ஆனா ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு பிறந்த நாள். அதுக்கு மட்டும் எனக்கு காரணம் சொன்னா போதும். அவங்க இன்னைக்கு பிறக்கலாம், நாளைக்கு பிறக்கலாம், முந்தின நாள் பிறக்கலாம், அதெல்லாம் இல்லை. ஒரே டைம். இன்டர்வியூல இப்படி கேள்வியை கேட்டுட்டு அவங்க வந்து எதையும் யோசிக்க மாட்டாங்க. நீங்க ஏதாவது ஒரு பதில சொல்லணும். நீங்க முதல்ல சொன்னீங்களா, ஒரு பதில சொன்னா போதும். அவங்க ஓகே, இது உங்களுக்கு ஏதோ ஒண்ணு சொல்றான்னு இருக்கிறாங்க. நம்ம பேரு நிறைய பேர் என்ன பண்ணுவோம், சொல்லவே மாட்டோம், எந்த ஆன்சருமே பதில் சொல்ல மாட்டோம்.
எனக்கு இன்டர்வியூல போகும்போது என்னிடம் கேட்ட கொஸ்டின் இதுக்கு முன்ன நான் இங்க இன்டர்வியூல கேட்டேன். அதாவது வருடத்திற்கு ஒரு முறை வரும், வாரத்திற்கு இருமுறை வரும். அது என்னிடம் கேட்ட இன்டர்வியூ கொஸ்டின் அந்த நாள்ல. அப்ப இப்ப எவ்வளவு காம்படிஷன், அப்பவே இந்த மாதிரி கேள்வியை கேட்கறாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை வரும், வாரத்துக்கு இருமுறை வரும். இயர்ன்றத வார்த்தை, அதுல உள்ள இ எல்லாரும் நல்லா கேட்டுங்கம்மா. இந்த இதை உங்க இன்டர்வியூ போற எல்லாத்தையும் பகிர்ந்துக்குங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப காம்படிஷன்ல ஓடிட்டு இருக்கு. யாருக்குமே வேலை கிடைக்காத ஒரு சுச்சுவேஷன்ல ஓடிட்டு இருக்கு இந்த நாட்டுல. எல்லாமே நீங்க நல்லா தெளிவா படிச்சாதான், டிஎன்பிஎஸ்சியும் நல்லா தெளிவா படிச்சுக்குங்க. உண்மையிலே சொல்றேன், இனி வர வர வேலை வாய்ப்பு ரொம்ப குறைஞ்சிட்டே போகுது. வேலை ஒன்றுதான் நமது வாழ்வாதாரத்தை உயர்த்தும். பிரைவேட் கம்பெனில 10,000 ரூபாய் வச்சு என்னமோ பண்ணுவேன் இன்னைக்கு உள்ள பொருளாதாரத்துல. ஒரு அரசாங்க வேலைன்னா அவனுக்கு போன உடனே பேசிக் பே, டிஏ, ஹெச்ஆர்ஏ எல்லாமே இருக்கு. ஒரு அவன் வந்து இந்திய குடிமகன்னா அவன் குடிமகன் ஆயிடுறான். நம்மளும் அதுல ஒரு அங்கமா நம்ம ஆக வேண்டாமா? இப்படியே இருக்கிறீங்களே, ஒரு கேள்வி கேட்க வழக்குக்கு என்ன இருக்கு? நமக்கு என்ன வளம் இல்லை? நமக்கு நம்ம எவ்வளவு படிச்சிருக்கோம், புக்கை படிச்சுதானே எக்ஸாம் எழுதுறோம். அப்புறம் நமக்கு யோசிக்க தர நமக்கு எவ்வளவு இருக்குது. வாங்க எல்லாரும் இப்ப நீங்க ஓகே, இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியுமா? இல்ல தப்பு கிடையாது, லீப் இயர் கிடையாது. லீப் இயர்னா அப்படி வராது இல்லம்மா, ஒரே நேரத்துல பிறக்குறாங்க. வருஷத்தை நான் சொல்லலம்மா, ஒரே நேரத்துல பிறக்காங்கன்னா வருஷம்னு சொல்ல முடியாது இல்லம்மா. ஆன்சர் தெரியுமா? சரி, முயற்சி செய்தமைக்கு நன்றி. இதற்கான ஆன்சர் வந்து டைம் சோன். அதாவது இங்க வந்து இப்ப 7:30ன்னா துபாயில என்ன டைம்? 9 மணி. அந்த 9 மணியில ஒருத்தன் 9 மணி இல்ல, இங்க 10 மணி, அவன் 12:30 அங்க. இன்னைக்கு நமக்கு நாள் பிறந்திருக்கும், அவனுக்கு நாளைக்கு உள்ள நாள் பிறந்திருக்கும். சோ ஒரே டைம், அதுதான் டைம் சோன். ஆன்சர் வந்து டைம் சோன். எடுக்குமா? ஈஸி தான். சிலவற்றில் மாறுபட்டது எது? மாறுபட்டது எதுன்னு கண்டுபிடிக்கணும். ஈஸி தான். அப்படி சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி பாடல், எழுதுதல், பாடகர், இசை. மாறுபட்டது எது? கீழே நான் 4 ஆப்ஷன் சொல்றேன். வேறுபட்டது பாடல், பாடுறது, எழுதுதல், பாடகர், இசை. இதுல வேறுபட்டது எது? பாடல். பாடல்னா ஒரு பாட்டு வந்துரும், அதை ஒருத்தன் எழுதுனா தானேம்மா பாட்டு வரும். ஒருத்தன் பாடுவான், தாளம் போடணும். இதுல வேறுபட்டது எது? பாடல், எழுதுதல், பாடகர், இசை. இதுல எது அதுக்கு உள்ள சம்பந்தம் இல்லாதது, மாறுபட்டது எது?
ஆடல், இசை, எழுதுதல், பாடகர். இதுல வேறுபட்டது எது? பாடகர்.
பாடகர்.
பாடகர் என்பது சரியான பதில். ஏன்னா பாடகர் மட்டும் தனியா வருவார், மிச்சம் எல்லாமே என்னது சொல்லணும். இசைன்றது ஒரு மியூசிக்ல இருந்து வாரது, எழுதுறதும் ஒரு வார்த்தை, பாடல்ன்றது வந்து ஒரு பாடல், நம்ம பாடக்கூடிய ஒரு பாடல். பாடகர் மட்டும்தான் அதுல வேற விதமா வருவார். இவருக்கான பரிசினை நமது ஊர் தலைவர் அவர்கள் வழங்குவார்கள். வாங்கம்மா பார்க்கலாம். ஒரு கேள்வியை கேட்டுட்டு அப்புறம் டான்ஸ் பிள்ளைங்க தயாரா இருக்கு. டான்ஸ் பாக்குறீங்களா, இந்த கேள்வியை கேட்கறீங்களா, நீ போயா அப்படின்றீங்களா? அம்மா டைம் ஆயிட்டு இருக்குமா, வாங்கம்மா. கொஞ்சம் கஷ்டம். புதினம் மாறுபட்டது எதுன்னு அவங்க சொன்ன மாதிரி கண்டுபிடிக்கணும். புதினம், செய்யுள், இலக்கியம், நாடகம். புதினம், செய்யுள், இலக்கியம், நாடகம்.
நாடகம்.
நாடகம் என்பது சரியான பதில். இவருக்கான பரிசினை நமது ஊர் செயலாளர் வழங்குவார்கள். அடுத்து தொடர்ந்து நடனம். என்ன பாருங்க, பொன்னாடை பொருத்துகிறார்கள். அவர்களுக்கு ஒரு பரிசும் வழங்கப்படுகிறது. ஆகா, அருமை. தொடர்ந்து போட்டி வாங்க பார்க்கலாம். ஒரு ரெண்டே கேள்விதான், அதுக்கப்புறம் ரெண்டு உங்க பிடிக்கணும். அவங்க எல்லாம் சொன்னாங்கல்ல அதே மாதிரி. நூலகம், புத்தகம், சஞ்சிகை, மாத இதழ். மாத்திரை இல்ல, மாத இதழ். மாத இதழ்னா மாசந்தோறும் நமக்கு குங்குமம், கற்கண்டு அந்த மாதிரி வரும்ல. நூலகம், புத்தகம், சஞ்சிகை. சஞ்சிகைனாலும் சேம் புத்தகம் தான் சொல்லுவாங்க. மாத இதழ். ஆப்ஷனை திரும்ப கேளுங்க. நூலகம், புத்தகம், சஞ்சிகைன்னா கிட்டத்தட்ட புக்கு தான். மாத இதழ். மாத இதழ்னா எப்படிமா வரும்? குங்குமம் எல்லாம் உங்களுக்கு எப்படி வரும்? நான் சொல்றதை கரெக்டா கேளுங்க. நூலகம், நூலகம், நூலகம்னா நூலகம் அந்த இடத்துல புக்கு ஃபுல்லா அடுக்கி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேரு நூலகம். புத்தகம், புத்தகம் அது தனியா ஒண்ணு. சஞ்சிகை அது கிட்டத்தட்ட புத்தகம் ஒண்ணு. மாத இதழ் அதுவும் கிட்டத்தட்ட ஒண்ணு. அப்போ ஆன்சர் என்னவா இருக்கும்?
நூலகம்.
நூலகம் என்பது சரியான பதில். இந்த மாதிரி சிந்திச்சு அந்த பதிலை சொல்ல. ஏதாவது ஒரு கேள்வி நீங்க கையில வச்சு எழுதிட்டாங்க.
ஏதாவது ஒண்ணு தாங்க. அதான் கேள்வி கேட்கணுமா? ஒரு சிறுவனும் ஒரு டாக்டரும் ஒரு காரில் செல்கின்றனர். இதில் சிறுவன் டாக்டரின் மகன், ஆனால் டாக்டர் சிறுவனின் தந்தை இல்லை எனில் டாக்டர் யார்? ஒரு சிறுவனும் டாக்டரும் கார்ல போறாங்க. சிறுவன் வந்து டாக்டரின் மகன், ஆனால் டாக்டர் சிறுவனின் தந்தை இல்லை. அப்படியானால் டாக்டர் யார்? ஒரு சிறுவனும் ஒரு டாக்டரும் கார்ல போய் கொண்டிருக்காங்க. சிறுவன் வந்து டாக்டரின் மகன், ஆனால் டாக்டர் சிறுவனின் தந்தை இல்லை எனில் டாக்டர் யார்? இது இன்டர்வியூ கேள்வி. கார்ல ஒரு சிறுவனும் ஒரு டாக்டரும் போறாங்க. டாக்டர் வந்து சிறுவன் வந்து டாக்டரின் மகன், ஆனால் டாக்டர் வந்து சிறுவனுக்கு தந்தை இல்லை எனில் டாக்டர் யார்? தந்தை இல்லைன்னு சொல்லிட்டேன், அப்புறம் அப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? அப்பா அவரும் சித்தப்பான்னு தான் சொன்னாரு, நீங்களும் சித்தப்பான்னு தான் சொன்னீங்க. அப்பா கூட நம்ம வீட்டுல ஒரு தாய் தந்தை மகன், அப்பா கூட இன்னொரு உறவு இருக்கும்ல, அந்த மகனுக்கு இன்னொரு உறவு யாரு? நான் கேட்கிற கேள்வியை திரும்ப சொல்றேன். ஒரு சிறுவனும் ஒரு டாக்டரும் ஒரு காரில் செல்கின்றனர். இதில் சிறுவன் டாக்டரின் மகன், டாக்டரின் மகன், ஆனால் டாக்டர் சிறுவனின் தந்தை இல்லை எனில் டாக்டர் யார்? தந்தை இல்லை. தந்தை இல்லைன்னு சொல்லல, நான் என்ன சொன்னேன்? ஒரு சிறுவனும் ஒரு டாக்டரும், ஒரு சிறுவனும் ஒரு டாக்டரும் கார்ல போறாங்க. இதில் சிறுவன் வந்து டாக்டரின் மகன், கன்ஃபார்மா மகன், ஆனால் டாக்டர் சிறுவனின் தந்தை இல்லை எனில் டாக்டர் யார்? எல்லாத்தையும் சொல்லிட்டே. பெரியப்பா இல்ல, அதாவது அப்பா வராது. அது அப்பான்னு சொல்லல, நான் சிறுவன் வந்து டாக்டரின் மகன், ஆனால் டாக்டர் சிறுவனின் தந்தை இல்லைன்னு சொல்லிட்டேன். அப்ப யாரா இருக்கும்? மகன் தான். இல்ல, ஒரு வீட்டுல 3 பேர் இருப்பாங்கல்ல. அப்ப என்ன சொல்லணும்?
அம்மா.
அம்மா தானே. தந்தை இல்லைன்னு தான் சொன்னேன். ஏன் தாயா இருக்கலாம்ல? இவருக்கான பரிசினை நமது ஊர் செயலாளர் அவர்கள் வழங்குவார்கள். தொடர்ந்து நடனம்.
ஹலோ, நாங்களும் தீபாவளி ஃபங்க்ஷன் நடத்திருக்கோம். ஆனா இதே மாதிரி பக்காவா நடத்துறதுக்கு மனோகரன் மாதிரி ஒரு ஆளு வேணும். I appreciate him. Very, very, very glad to appreciate him. Very glad to appreciate him. He is a pakka guy.
Okay, தொடர்ந்து நடனம்.